ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலைசிறந்த அணி இந்தியா தாங்க. கண்டிப்பாக ஓமன் அணி எதிராக இந்திய அணி ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் விளையாடி இருக்காங்க. கண்டிப்பாக என்ன கேட்டால் இந்த முறை ஏசியா கப்பு இந்திய அணி தாங்க வெல்லும். பாகிஸ்தான் அணி எதிராக எத்தனை வாட்டி மோதினாலும் இந்தியா தாங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி கேப்டன் Pat Cummins பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் நாளைக்கு விளையாட போகிற போட்டி குறித்தும், அப்புறம் இந்திய அணி ஓமன் எதிராக வெற்றி குறித்தும், ஏசியா கப்பு இந்திய அணி தான் வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு ஆஸ்திரேலிய அணி கேப்டன் Pat Cummins. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pat Cummins அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. அவங்களோட பேட்டிங் லைனப் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. போலிங்கும் சரி, பும்ரா, வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் சொல்லிட்டு நல்ல போலிங் லைனப் வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எதிராக ஒரு விளையாடுறது ரொம்ப ரொம்ப ஒரு அச்சமாக தான் இருக்கும். இந்த ஏசியா கப் இந்திய அணி தாங்க வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாளைக்கு நடக்க போகிற பாகிஸ்தான் எதிரான போட்டி குறித்து நான் பெருசாக பேசுறதுக்கு எதுவும் விரும்பலை. எத்தனை வாட்டி மோதினாலும் கண்டிப்பாக இந்திய அணி தாங்க வெல்லும். ஏன்னா பாகிஸ்தானில் அனுபவம் வாய்ந்த வீரர்கள் யாரும் இல்லை. ஓமன் எதிராக அவங்க ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி விளையாடிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஏசியா கப் இந்திய அணி தான் வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pat Cummins பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆஸ்திரேலியா நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. ஓகே, அது கரெக்டு தாங்க. இந்திய அணி நல்லா வலுவான அணி தான் இருக்காங்க. ஆனால் நேற்று கொஞ்சம் ஓமன் கிட்ட இதுவாக போயிருந்தால் நம்மளே அடிச்சிட்டு இருப்பாங்க ஓமன். அதில் வந்து எந்த வித சந்தேகம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல சேசிங் வந்துட்டு அங்கே ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ஓமன் ஜெயிச்சிருன்னு எல்லாம் நம்பிட்டாங்க இந்திய அணி ரசிகர்களும். அப்புறம் கடைசியாக அந்த ஹர்திக் பாண்டியாவோட கேட்சும், அப்புறம் லாஸ்ட்டில் ஹர்திக் பாண்டியாவோட டெத்தில் கொஞ்சம் நல்லா பால் போட்டார். போட்டதுனால வெற்றி பெற்றோம். ஆனால் உண்மையாக கொஞ்சம் ஏமாந்திருந்தால் நம்மளே தூக்கி சாப்பிட்ருப்பான்னு சொல்லலாம். ஓமன் நல்லா விளையாண்டாங்க, உண்மையாக பாராட்டணும். ஒரு சின்ன கண்ட்ரி, சின்னதாக கிரிக்கெட் வளர்ந்துட்டு வர கண்ட்ரிலேருந்து வந்து இந்தியா அணி எதிராக இந்த மாதிரி விளையாடி இருக்குது உண்மையாக சொல்லி அவன் சூப்பராக இருந்துச்சு. போலிங் நல்லா போட்டாங்க, அதேமாதிரி பேட்டிங்கும் நல்லா ஆடினாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த ஃப்யூச்சர் அடுத்து பிரைட்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 2026 T20 world cup வருது. அதுக்கெல்லாம் ஓமன் அணி செலக்ட் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும், அவங்களோட கிரிக்கெட்டு வளரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரூப் ஸ்டேஜ் ஆரம்பிச்சிருக்காங்க. First Sri Lanka versus Bangladesh match போயிட்டுருக்குங்க. அது தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மீண்டும் போட்டி. அது போட்டி நடக்குது ரெண்டாவது விஷயம். ஆனால் மீண்டும் ஜெயிச்சா தோத்தாலும் கை குலுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க, இது அப்படியே தொடருதா இல்லை இந்தியா ரசிகர்களும் சரி இந்தியாவும் பிளேயரும் பாகிஸ்தான் பிளேயரும் சமாதானமாக மீண்டும் கை குலுக்குறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் இந்தியாவோ யாரோ ஒருத்தர் ஜெயிச்சா மேட்ச் முடிஞ்சால் கை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். அதே போல் சேட்டன் செம்மையாக நேற்று விளையாடினார், அவரோட பேட்டிங் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.